2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகள் எல்லாமே அவங்களுடைய வேலைகளை துரிதப்படுத்தி இருக்கிறாங்க. திமுக aiadmk தவிர்த்து களத்துல 2026க்கு ஒரு பெரிய ஆம்பிஷன்ஸோட இருக்கக்கூடிய கட்சிகள்னு பார்த்தா தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சியும். இந்த ரெண்டு கட்சிகளும் எந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியோட தேர்தலை சந்திக்க போறாங்க அப்படிங்கிற கேள்விகள் ஒரு பக்கம் இருந்தாலும், சீமானை பொறுத்த வரைக்கும் தினமும் செய்தியாளர் சந்திப்புகள்ல தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி பேசுறாரு, தனித்து தான் போட்டின்னு சொல்றாரு. தவெகவை பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுனாவோட பேட்டியை பார்க்கும்போது டிசம்பருக்கு பிறகு கூட்டணி குறித்து பார்த்துக்கலாம், அதுக்கு முன்னாடி மக்கள் சந்திப்புல கான்சென்ட்ரேட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஐடியால அவங்க இருக்காங்க. இருந்தாலும் தனித்து தேர்தலை சந்தித்து இந்த ரெண்டு கட்சிகளால் பெரிய வெற்றியை ஈட்ட முடியுமான்ற கேள்விகளையும் அரசியல் பார்வையாளர்கள் முன்வைக்கிறாங்க. இந்த 2026க்கு இந்த இரண்டு கட்சிகளும் எப்படி தயாராவாங்க, இது 2026ல எப்படியான ஒரு முடிவை உருவாக்கும்னு பாக்குறீங்க?
2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில இது வந்து ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்படிதான் அது அமைய போகுது அப்படின்றத பார்க்க முடியுது. பொதுவாகவே தமிழ்நாடு அரசியல் களம் அப்படின்றது வந்து உங்களுக்கு திமுக வெர்சஸ் அதிமுக அப்படின்றதா தான் இருந்திருக்குது. திமுக சார்ந்த கூட்டணி, அதிமுக சார்ந்த கூட்டணி அப்படின்றது தான் வந்து கடந்த காலங்களில் தேர்தல் நிலைப்பாடுகளாக இருந்திருக்கு. ஆனா 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில அப்படி இருக்காது அப்படின்றது தான் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அரசியல் களமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப சீமானோ இல்லை வந்து விஜயோ தனித்து தேர்தலை சந்திப்பார்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக தனித்து தேர்தலை அவங்க சந்திக்க போறது கிடையாது. இப்ப விஜயோட நிலைப்பாடு என்னவாக இருக்கு அப்படின்னு அந்த கட்சியினுடைய தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா சொல்லக்கூடிய தகவல் படி நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, டிசம்பர் மாதம் வரை வந்து தொடர்ந்து மக்கள் சந்திப்பு அப்படின்றது vijay நடத்த போறாரு. அதற்கு பிறகு அதுக்கு என்ன மொமெண்டம் வந்து கிரியேட் ஆகுது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு பிறகு vijay வந்து யாரோட கூட்டணி வைக்கலாம், எப்படி கூட்டணி வைக்கலாம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்றது வந்து எப்படி அது அமைய போகுது அப்படின்ற அடுத்த கட்ட நகர்வுகளை செய்வாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த பகிர்ந்துக்கிறாரு. பொதுவாகவே வந்து இப்ப விஜயும் அதிமுகவும் கூட்டணி வைக்க போறாங்க. பொதுவா தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவும் கூட்டணி வைக்க போகுது அப்படின்ற பேச்சுக்கள்லாம் அடிபட்ட நிலையில அப்படியான எந்த ஒரு சந்திப்பும் பேச்சும் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடக்கல அப்படின்றத ஆதவ் அர்ஜுனா உறுதிப்பட தெரிவிக்கிறார். இப்ப நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில நாம் தமிழர் கட்சி இதுவரை எல்லா தேர்தல்கள்லையுமே வந்து அவங்க தனித்து தான் போட்டிட்டு இருக்காங்க. இந்த தேர்தலையும் நாங்க தனித்து தான் போட்டியிட போறோம் அப்படின்றது சீமானுடைய நிலைப்பாடாக இருக்கு. அதுல கூட பார்த்தோம் அப்படின்னா சில பேர்கிட்ட கட்சி சார்ந்து விசாரிக்கும் பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீமான்கிட்ட முன்னாடி இருந்த ஒரு அணுகுமுறையில இருந்து ஒரு சின்ன மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்குது. அதாவது டிசம்பர் வரையும் அவர் வந்து மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்துறது, வேட்பாளர்கள் அறிவிப்பு அப்படின்றது செய்யறது, இது எல்லாமே தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கும். டிசம்பர்ல அந்த மொமெண்டம் வந்து எப்படி இருக்க போகுதுன்றதை பார்த்துட்டு அவரும் வந்து யாரோட கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு போவாரு. ஆனா அந்த கூட்டணி அப்படின்றது நிச்சயமாக அது அதிமுக பாஜக கூட்டணியா இருக்காது. விஜயோட அதிகபட்சமா அவர் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத அந்த கட்சியை சேர்ந்த சிலர் இன்னமும் நம்புகிறார்கள் அப்படின்றத பார்க்க முடியுது. இப்ப அண்மை காலமாக வந்து சீமானுடைய அணுகுமுறையும் கூட அதைத்தான் வந்து வெளிப்படுத்துற மாதிரி தெரியுது. முன்னாடி வந்து விஜயை பத்தியான விமர்சனங்களை தொடர்ச்சியா வச்சுட்டு இருந்தாரு. ஃபர்ஸ்ட் அவர் தான் ஆதரிச்சது. அதுக்கு பிறகு இந்த பக்கம் இல்லை அந்த பக்கம் இல்லை, நடுவில் நின்னா லாரி எடுத்து செத்து போயிடுவ அப்படின்னு சொன்னதும் அவர் தான். கடுமையான விமர்சனத்தை வந்து அவர் பண்ணாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா அவர்கிட்ட வந்து ஒரு தொடர்ச்சியான விமர்சனம் அப்படின்றது இருந்தது. அவர்கிட்ட மட்டும் இல்லாம அந்த கட்சியை சார்ந்த சாட்டை துரைமுருகன் உள்ளிட்டோர் வந்து தொடர்ச்சியாக விஜய்க்கு எதிராக காணொலிகளை யூடியூப்ல பதிவேற்றம் பண்ணிட்டே இருந்தாங்க. இப்ப அண்மை காலமாக அதுல வந்து ஒரு சின்ன அணுகுமுறை மாற்றம் தெரியுது. விஜயை வந்து அவர் ஆதரிக்க தொடங்கி இருக்கிறார். அவருடைய கட்சி இன்டர்னல் மீட்டிங்ல கூட விஜய் பத்தியான ஒரு பாசிட்டிவான ஒரு டாக் வந்து அவர் பேசிட்டு இருக்காரு. செய்தியாளர் சந்திப்புல வந்து விஜய் பத்தி பாசிட்டிவா பேசுறாரு. இன்னைக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா எந்த கட்சியிலோ போய் சேர்றதுக்கு என்னுடைய தம்பி கட்சியில போய் சேருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு வந்து நம்ம பார்த்தோம். இதெல்லாம் பார்க்கும்போது சீமான் வந்து விஜயோட சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக தான் நான் பார்க்கிறேன்.
இப்போ கூட்டணின்னு பார்க்கும்போது பிரம்மாண்ட கூட்டணி அமைப்பவர்கள் கூட ஒரு தேசிய கட்சி கூட இருக்கு இருந்தாலும் ஒரு பர்சன்டோ இல்லை அரை பர்சன்டோ இருக்க கட்சியை கூட நம்ம அணியில வைக்கணுன்ற ஒரு பிளானோட தான் திராவிட கட்சிகள் கூட்டணி அமைக்கிறாங்க. இந்த தேர்தல் நேரத்துல பார்க்கும்போது லெட்டர் பேடு கட்சிகளுக்கு கூட நேரம் கொடுத்து கலைஞரை சந்திச்சு ஒரு போட்டோவாவது எடுப்பார். ஏன்னா ஒரு ஓட்டு கூட ஒரு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும்ன்றத அவ்வளவு மூத்த அரசியல்வாதிகளே புரிஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க. என்னதான் தவெகவுக்கு ஒரு பெரிய மாசு பாப்புலாரிட்டி இருந்தாலும் நாம் தமிழருக்கு ப்ரூவன் 8% ஓட்டு இருந்தாலும் இந்த ரெண்டு கட்சிகள் மட்டுமே சேர்ந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்துட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
இப்ப தமிழக வெற்றி கழகமா இருக்கட்டும் இல்ல நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், இது வந்து ஒரு நேச்சுரல் அலைன்ஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்றது தான் நிறைய பேருடைய கணிப்பு. ஏன்னா ரெண்டு பக்கமே வந்து இளைஞர்களுடைய சக்தி இருக்கு. ரெண்டாவது வந்து சீமானால திமுக சார்ந்து இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிக்குள்ளேயோ இல்ல அதிமுக சார்ந்து இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிக்குள்ளேயோ போக முடியாது அப்படின்ற ஒரு யதார்த்தமும் இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில தான் இதுக்கான சாத்தியம் அப்படின்றது இருக்குன்னு நம்ம சொல்றோம். இப்ப இன்னொரு கட்சி லெஃப்ட் அலோன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பாமகவை பொறுத்தவரையில அங்க வந்து அப்பாவுக்கும் மகனுக்குமே வந்து ஒரு கருத்து முரண்பாடு அப்படின்றது இருக்கு. அதிமுக கூட்டணியில இருக்கிறதா இல்ல வந்து பாஜகவை சார்ந்து நம்ம இருக்கிறதா அப்படின்ற ஒரு குழப்பம். திமுகவை பொறுத்தவரையில திரு மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க, எங்க கூட்டணியில வந்து பாமக இடம்பெறுவதற்கான வாய்ப்பு அப்படின்றது கிடையாது, இங்க ஆல்ரெடி ஓவர்லோடட் அப்படின்றத அவங்க தெளிவுபடுத்திட்டாங்க. இப்ப திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் யாரும் திமுக விட்டு வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்றதான் நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு ஒர்ஸ்ட் கிரிட்டிசிசத்தை வந்து ஆல்ரெடி அவங்க ஃபேஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றப்ப இனிமேல் அவங்க வந்து அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வருவதற்கான காரணங்கள் அப்படின்றது இல்லாமல் போவதற்கு தான் வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, இப்ப நீங்க திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும் ரெண்டு கட்சிகளுமே வந்து கூட்டணி வேணா வச்சுக்கலாம், பட் ஆட்சி அதிகாரத்துல பங்கு இல்லை அப்படின்றதுல ஒரு உறுதியான நிலைப்பாடோட இருப்பதாக தான் நான் பாக்குறேன். ஏன்னா அதிமுக வந்து அந்த ஸ்டாண்ட்ல வந்து தெளிவா இருக்காங்க. இப்ப ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினா தானே நீங்க முதலமைச்சர் சேர்ல உட்காரும் போதுதான் அந்த கேள்வின்றது வரும். இப்ப அதற்கான வாய்ப்பு அப்படின்றது அதிமுக கூட்டணியில யார் யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்றத பொறுத்து தான் அது அமைய போகுது. பட் இந்த ப்ரிமெச்சூரான சுச்சுவேஷன்ஸ்ல ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படின்ற ஒரு முழக்கத்தை வந்து பிஜேபி வச்சாங்க அப்படின்னா அது எடுபடாது அப்படின்றது நல்லாவே தெரியும். இப்போ வந்து உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படின்றது இயல்பாவே திமுக அதிமுக ரெண்டு அரசியல் கட்சிகள்லையும் இப்போதைக்கு சாத்தியம் இல்லை. அப்ப அந்த நிலையில பார்க்கும்போது இப்ப இந்த கூட்டணி கட்சிகள் அப்படின்னு நம்ம வரும்பொழுது திமுகவும் அதிமுகவும் ரொம்ப இன்டாக்டா இருக்காங்க. அந்த அவங்க வந்து அதிகாரத்துல பங்கு தர போறது இல்லை அப்படின்றது தெளிவாயிடுச்சு. இப்ப விஜயுடைய கட்சியில தமிழக வெற்றி கழகத்துல நாம் தமிழர் கட்சி, பாமக இவங்கெல்லாம் ஒருவேளை கூட்டணி வச்சா ஒரு மியூச்சுவல் கன்சர்ன்ல விஜயை வந்து அக்செப்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த டிசம்பருக்குள்ள அவருக்கு வரக்கூடிய மொமெண்டம் எப்படி இருக்க போகுதுன்றதை அசஸ் பண்ணி, சரி விஜயே வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருக்கட்டும், அவரை முன்னிலைப்படுத்தி நம்ம இந்த தேர்தலை சந்திக்கலாம். அதே மாதிரி டெபுட்டி சிஎம் பதவிகள் வந்து இவங்களுக்கு வர்றதுக்கான ஒரு ஸ்கோப், அந்த மாதிரியான ஒரு எலெக்ஷன் கால்குலேஷன்ல போகலாம். ஆனா இவங்க வந்து வெற்றியை பெற்று விடுவார்களா அப்படின்றது அகைன் கொஸ்டின் மார்க். இப்ப விஜயை பொறுத்தவரையில அவர் வந்து ஒரு 20% வாக்குகள் வந்து இப்ப வச்சிருக்கிறாரு அப்படின்னு மீடியாலாம் ப்ரொஜெக்ட் பண்றாங்க, சர்வே ரிசல்ட்ஸ் எல்லாம் சொல்லுது. இப்ப இந்த மொமெண்டம் வந்து ஒரு பீக்கு போகும்போது அவர் வந்து ஒரு ஆக்சுவலான ஒரு 20% அப்படின்றது அவர் கையில இருக்குன்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட, இப்ப பாமக நாம் தமிழர் கட்சி வர்றதுனால அந்த கூட்டணி கட்சிகள் வந்து ஒரு ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. எப்படி திமுக ஒரு 20+% இருக்கோ, அதிமுக எப்படி ஒரு 20+% இருக்கோ, ஆடடான கூட்டணி கட்சிகளுடைய ஸ்ட்ரென்த்து அடிஷ்னலா அவங்களுக்கு வந்து ஓட் பர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ண போகுது. அதே மாதிரியான ஒரு தன்மை வந்து விஜய்க்கும் வருவதற்கான வாய்ப்பு அப்படின்றது நம்ம அசஸ் பண்ற பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனா இது வந்து ஒரு வெற்றி கூட்டணியா அமையுமா அப்படின்றது இன்னும் கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா அதுக்கு களத்துல அவங்க இறங்கி வேலை செய்யணும். இப்ப விஜய் வந்து கோயம்புத்தூர்ல அவருடைய பூத் கமிட்டி மாநாடை வந்து நடத்த போறதா சொல்றாங்க. கட்சியில வந்து துணை பொதுச் செயலாளர்களா 10 பேரை நியமிக்க போறோம்னு சொல்றாங்க. இன்னும் I think ஒரு 2-3 பேர் தான் இப்ப நியமிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மண்டல அளவுல பொறுப்பாளர்களை நியமிக்கணும்ன்ற ஒரு பிளான் அவங்கள்ட்ட இருக்கு. அதே மாதிரி ஆர்கனைசேஷனல் செக்ரட்டரிஸ் வந்து நியமிக்க போறதா சொல்றாங்க. இது எல்லாமே அடுத்தடுத்த நாட்கள்ல வந்து உங்களுக்கு அது தொடர்பான அறிவிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆதவ் அர்ஜுனா கூட அந்த பேட்டியில வந்து ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. அதாவது vijay சுற்றுப்பயணம், அந்த மக்கள் சந்திப்பு அப்படின்றது ஜூன் 10ஆம் தேதிக்கு மேல இருக்கும் அப்படின்னு இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம். அதாவது vijayயுடைய பர்த்டேக்கு பிறகு அவர் வந்து மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்த போறாரு, அதுக்கு முன்னாடி வரையும் இந்த ஜனநாயகன் படப்பிடிப்பினுடைய கமிட்மெண்ட் அவருக்கு இருக்கு அப்படின்றது சொல்லியிருக்கோம். அதனால வந்து வாய்ப்புகள் அப்படின்றது இல்லாம கிடையாது. ஏன்னா ஒரு டிசம்பரை ஒட்டி பார்த்தோம்னா ஒரு மொமெண்டம் வந்து கிரியேட் ஆகும். அதுல இம்ப்ரெஸ் ஆகி ஏதாவது கட்சிகள் வந்து நம்ம vijay நம்பி போகலாம், ஒரு vijay வந்து ஒரு பெட்டரான சாய்ஸா இருப்பாரு அப்படின்னு நம்பி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த மாதிரியான ஒரு ட்ரஸ்ட் கிரெடிபிலிட்டியை வந்து vijay பெறணும் அப்படின்னா அவருடைய பேச்சு, அவர் எதை முன்வைத்து பேச போகிறார், என்னென்ன பிரச்சனைகளை எடுத்து பேச போகிறார், அவருடைய சுற்றுப்பயணம் எவ்வளவு எஃபெக்டிவா இருக்கு. ஏன்னா நிறைய தலைவர்கள் வந்து மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்துறாங்க. இதுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சவங்களும் அந்த மாதிரியான சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தோம்னா சில நேரங்கள்ல கிரவுண்டுக்கே வரமாட்டாங்க, அந்த வேன்ல நின்னே வந்து பேசிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சந்திப்பா vijayயினுடைய சந்திப்பு இருக்க போகுது அப்படின்னா அவருக்கான மைலேஜ் கொஞ்சம் கம்மியாவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அண்ணாமலையினுடைய என் மண் என் மக்கள் பயணத்துல கூட பார்த்தோம் அப்படின்னா நிறைய விமர்சனம் அப்படின்றது வந்தது. அதனால vijayயினுடைய செயல்பாடு மக்களுடைய உணர்வுகளை ஒட்டி இல்லைன்னா அவரும் கிரிட்டிசிசத்தை ஃபேஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். அதனால அவருடைய கேம்பெயின் மெத்தட், அவருடைய மக்கள் சந்திப்பு என்ன மாதிரியான ஒரு அப்ரோச்ல இருக்க போகுது அப்படின்றதும் ஒரு பெரிய கேள்விதான்.
நீங்க கூட்டணின்னு பேசும்போது தவெக, நாம் தமிழர் மட்டும் இல்லாம வேறு சில கட்சிகளும் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும்போது பாமக ஒரு ஆப்ஷனா இருக்கும்னு சொல்றீங்க. இப்போ இன்னைக்கு கூட பார்க்கும்போது பாமக நடத்த போற மாநாட்டுக்கு சீமானுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அவர் பிரஸ் மீட்லயும் சொல்லியிருந்தார் அதை பத்தி. ஐயா அழைச்சாருன்னா நான் கண்டிப்பா போய் கலந்துப்பேன், நான் அங்க இருந்தவன் தான், அங்க போய் கலந்துக்கிறதுல அவரோட மேடை ஏறதுல எனக்கு என்ன தயக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்ப அதற்கான ஒரு தொடக்க புள்ளியா இந்த நகர்வுகள் எல்லாம் அமைதா? இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதையும் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற முயற்சி பண்றாங்கன்னு எடுத்துக்கலாமா?
இப்ப தமிழ்நாடு அரசியல் களத்துல ஒரு சில கட்சிகளுக்கு இந்த 2026 தேர்தல் அப்படின்றது வாழ்வா சாவா தேர்தல். ஒண்ணு வந்து அதிமுக அந்த கேட்டகரியில இருக்கு, நாம் தமிழர் கட்சி அந்த கேட்டகரியில இருக்கு, பாமக அந்த கேட்டகரியில இருக்கு. இந்த தேர்தலில் இவங்க சரியான ஒரு முயற்சிகள், சரியான ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் பண்ணி இந்த தேர்தலை அவங்க சந்திக்கல அப்படின்னா அவங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கே வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி வந்துடும் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கு. இப்ப இந்த தேர்தலில் பார்த்தோம்னா ராமதாஸை பொறுத்தவரையில ஒரு சீனியர் பொலிட்டிஷியன், அவர் என்ன நினைக்கிறாருன்னா நம்ம இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை, நம்ம சரியான அரசியல் முடிவுகளை எடுக்கிறதுல நம்மளுடைய முடிவு அப்படின்றது இறுதியானதா இருந்தது அப்படின்னா இந்த கட்சியை காப்பாற்ற முடியும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அந்த அடிப்படையில பார்க்கும்போது அவர் கூட வந்து vijayக்கும் சீமானுக்கும் ஒரு இணைப்பு பாலமா செயல்படுவதற்கான வாய்ப்பு கூட இருக்கு. நம்ம 3 பேரும் சேர்ந்தே இந்த தேர்தலை vijay தலைமையில சந்திக்கலாம் அப்படின்னு அவர் வந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவை முன்வைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருப்பதா தான் நான் நம்புறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ சீமானை பொறுத்தவரையில நீங்க சொன்ன மாதிரி நான் வந்து அங்கிருந்து தான் வந்தேன் அப்படின்னு அவர் தொடர்ச்சியா பேசுறது. அதே மாதிரி இப்ப பாமகல நடக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனைகளை பத்தி சீமான்ட்ட எப்ப கேள்வி கேட்டாலும் அதற்கு ஒரு சாஃப்ட் டவுன்ல அவர் பதில் சொல்றது. எப்பெல்லாம் பாமக ஒரு பிரச்சனையை சந்திக்குதோ அப்பெல்லாம் வந்து பாமகவுக்கு துணையாக கருத்துக்களை தெரிவிப்பது அப்படின்னு தொடர்ச்சியாக அவர் இருந்திருக்கிறார். அதே மாதிரிதான் விஜய்கிட்டையும் ஒரு சாஃப்ட் டோனா அவர் வந்து மெயின்டைன் பண்றது அப்படின்றது நம்ம பார்க்க முடியுது. அதனால வந்து அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கூட இருப்பதா பாக்குறேன். ஏன்னா வந்து சீமானை பொறுத்தவரையில தொடர்ச்சியாக அவர் வந்து ஒவ்வொரு தேர்தல்களையும் தோல்வியை சந்திக்கிறாரு. வாக்கு சதவீதத்தை அவர் வந்து கொஞ்சம் உயர்வா வந்து ஒவ்வொரு தேர்தலையும் பெற்றுட்டு வந்தாலும் கூட களத்துல சர்வே பண்றவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில ஒவ்வொரு தேர்தல்லையும் அதிகமான வாக்கு சதவீதத்துல அவங்க வந்திருந்தாலும் ஆனா தொடர் தோல்வியை தான் அவங்க சந்திச்சுட்டு வர்றாங்க. 2026 அப்படின்றது ஒரு காஸ்ட்லியான ஒரு விஷயமா வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கும். சரியான முடிவுகள், அரசியல் முடிவுகள் அவங்க எடுக்கல அப்படின்னா. ஏன்னா வந்து விஜயினுடைய thamizhaga vetri kazhagam வந்து நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு வங்கியை சிதைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்ற ஒரு கருத்துக்களை தொடர்ச்சியா முன் வச்சுட்டு இருக்காங்க. இப்ப சீமான் வந்து ஒரு முடிவை எடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. இந்த வாக்கு சதவீதத்தை நம்ம மெயின்டைன் பண்றதா, இல்ல இதை விட அதிகப்படுத்துவதா, இல்ல நம்ம வந்து தனித்தே நின்று நமக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் கிடைச்சாலும் தொடர்ச்சியாக களத்துல போராடுவதா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து அவர் தன்னையே கேட்டுக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை அவருக்கு உருவாயிருக்கு. அதனால நிச்சயமாக இந்த 8% வாக்கு அப்படின்றத வந்து ஒரு 4%மாவோ ஒரு 5%மாவோ குறைய விடுவதற்கான வாய்ப்பு அப்படின்றது நிச்சயமாக அந்த டெம்பர்ல அவர் சிந்திக்கவே மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால வந்து அவரும் கூட்டணி முடிவுக்கு தான் போவார். ஆனா இது வந்து ரொம்ப ப்ரிமெச்சூரான டைம்ன்றதுனால வந்து களத்துல போய் நம்ம மக்களை சந்திப்போம், மக்கள்கிட்ட வந்து நம்ம கனெக்ட் ஆகுறதுக்கு ட்ரை பண்ணுவோம், மக்கள் அப்புறம் வந்து முடிவு எடுக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ப்ரிப்பர்னஸ், ஒரு எலெக்ஷன் ப்ரிப்பர்னஸ், களத்துல இருக்கக்கூடிய நம்மளுடைய தொண்டர்களை வந்து அரசியல் படுத்துவோம், இன்னும் தீவிரப்படுத்துவோம் அப்படின்ற ஒரு முயற்சியில கூட அவர் ஈடுபடலாம். I think ஒரு டிசம்பர் போலதான் வந்து ஒரு கிளியரான ஒரு வியூ அப்படின்றது கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா எந்த அரசியல் கட்சியும் கூட்டணி இல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போவதில்லை அப்படின்றது தான் நம்ம ஒவ்வொரு அரசியல் கட்சியை பார்க்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தகவலா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.